வணக்கம். காங்கிரஸ் வேட்பாளராக களமிறக்கப்பட்ட sasikanth senthil. Congress வேட்பாளர்கள் பட்டியலில் சசிகாந்த் செந்தில் அவர்களது பெயரை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்களது ரியாக்ஷன். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். lokshaba தேர்தல் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கிறது. அதற்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவித்துவிட்டது. ஆனால் காங்கிரஸில் வேட்பாளர்கள் அறிவிப்பில் மட்டும் தாமதம் இருந்தது. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு புதுச்சேரி உட்பட 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதன்படி கடந்த புதன்கிழமையே வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என்று கூறப்பட்டது. இருப்பினும் அதில் தாமதம் ஏற்பட்டது. பலகட்ட ஆலோசனைக்கு பிறகு நேற்று இரவு வெளியானது. அதில் தமிழ்நாட்டில் 7 தொகுதிகளில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் பெயர்கள் இடம்பெற்றன. கரூர் மற்றும் சிவகங்கையில் ஏற்கனவே எம்பியாக இருக்கும் ஜோதிமணி மற்றும் கார்த்தி சிதம்பரம் ஆகியோருக்கு மீண்டும் வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. அதேபோல விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் ஆகியோர் களமிறங்குகின்றனர். மேலும் திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கடலூர் ஆகிய தொகுதிகளுக்கு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. இதில் திருவள்ளூரில் முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்கள் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகிறார். அதாவது கர்நாடகா மற்றும் ராஜஸ்தானில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை மிக நீண்ட காலத்திற்கு முன்பே தொடங்க காரணமாக இருந்தவர் சசிகாந்த் செந்தில். அங்கே சட்டசபை தேர்தலுக்கு எப்படி பிரச்சாரம் செய்யலாம் என்பதை வடிவமைத்தவர் முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில். அதாவது 2009 பேட்ச் கர்நாடக கேடர் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்கள் அங்குதான் IAS அதிகாரியாக பணியாற்றினார். இவர் UPSC தேர்வுகளில் தேசிய அளவில் 9வது இடத்தை பெற்றவர். பின்னர் கர்நாடக மாநிலத்தில் பல்வேறு பணிகளில் பணியாற்றிய இவர் அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். காங்கிரஸில் இணைந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் பாஜக ஆட்சி மற்றும் இந்துத்துவ அரசியலை கடுமையாக விமர்சித்து வருகிறார். 2020இல் காங்கிரஸில் இணைந்தாலும் அதன் பிறகு சில ஆண்டுகள் பெரிய அளவில் இவரது பெயர் வெளியே வரவில்லை. ஆனாலும் எங்கே குடிமை பணியில் இருந்தாரோ அதே கர்நாடகாவில் தான் இவரது அரசியல் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு சென்றது. கர்நாடகாவில் கடந்த சட்டசபை தேர்தலின் போது காங்கிரசின் சித்தராமையா மற்றும் TK Sivakumar ஆகியோருக்கான தேர்தல் வியூகத்தை இவர்தான் வெற்றிகரமாக வகுத்தார். அதன்படி கடந்த சட்டசபை தேர்தலில் கர்நாடகாவில் காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் அதில் முக்கிய பங்கு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு இருந்ததை யாராலும் மறுக்க முடியாது. இதிலிருந்து சசிகாந்த் செந்தில் அவர்களது செயல்பாடுகள் தேசிய தலைமையின் கவனத்தை ஈர்த்தது. இதன் பிறகு கடந்த ஆண்டு இறுதியில் ராஜஸ்தான் மாநிலத்திலும் காங்கிரசுக்கு தேர்தல் வியூகத்தை இவர் வகுத்தார். இருப்பினும் அங்கே அவருக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை. மேலும் பாஜகவின் இந்துத்துவ அரசியலை தொடர்ந்து கடுமையாக விமர்சித்து வரும் சசிகாந்த் செந்தில் அவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள CAA போராட்டக்காரர்களை சந்திக்க நாடு முழுவதும் பயணம் செய்தார். அதன்படி காங்கிரஸ் கட்சியில் இவரது செல்வாக்கு தொடர்ந்து அதிகரித்தே வந்தது. சமீபத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு முன்போரே சசிகாந்த் செந்தில் அவர்களது பெயரும் தீவிர பரிசீலனையில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில்தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சி சார்பில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இம்முறை 40க்கு 40 தொகுதிகளிலும் கட்டாயம் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற முனைப்பில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பணியாற்றி வருகிறார். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருவள்ளூர் தொகுதியில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளதால் கண்டிப்பாக அவர் வலிமையான ஒரு வேட்பாளராக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இது தனிப்பட்ட முறையில் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என்று தெரிகிறது. கர்நாடகாவில் பாஜகவின் கோட்டையை தகர்த்து எறிந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.